ஒரு நாலஞ்சு நாளாக இலங்கையில் நடந்த சம்பவங்கள் சம்பந்தமாக இந்த யூடியூப் சேனலில் கதைக்க முடியல. சர்வதேசத்தில் நடந்து கொண்டிருந்த சில முக்கியமான சம்பவங்கள், ஒட்டுமொத்த உலகமும் அதிகமான எதிர்பார்ப்போட காத்திருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கலந்து கொண்ட ஒரு சில சந்திப்புகள் சம்பந்தமாக இந்த சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைக்கு இலங்கையில் நடந்திருக்கிற ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு, மறைமுகமாக அதை சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரு சில சம்பவங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது ஒரு ரகசியத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. பூகோள அரசியல் மோதலுக்குள்ள ஒரு சில நாடுகள் எப்படி சிக்கி தவிச்சு கொண்டிருக்கின்றதை பற்றி சாதாரணமான பொதுமக்களுக்கு, இலங்கை மட்டும் கிடையாது, உலகத்துல மற்ற நாடுகள் இருக்கிற பொதுமக்களுக்கும் கூட தெளிவுபடுத்த வேண்டியது ஊடகங்களினுடைய கடமை. ஆனா இலங்கை எடுத்து பார்க்குற நேரத்தில் இந்த பூகோள அரசியல் சம்பந்தமா, அதிகார மோதல் சம்பந்தமா, அதுக்குள்ள சிக்கி இருக்கிற சின்ன நாடுகள் சம்பந்தமா சாதாரணமான பொதுமக்களுக்கு, அதுவும் குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது ஊடகங்களினுடைய கடமை. ஆனா எங்கட நாடு நாட்டில் இருக்கிற ஊடகங்களை பொறுத்த வரைக்கும், எல்லா ஊடகங்களும் கிடையாது, பெரும்பாலான ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் தனிநபர்களுக்கு இடையிலான மோதல், சேறு பூசுற செயற்பாடு, அரசியல் மாற்று கருத்துக்கள் சம்பந்தமாக தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது. ஆனா பூகோள அரசியல் சம்பந்தமா சாதாரணமான பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது ஊடகங்களினுடைய கடமை. இந்த பூகோள அரசியல்ன்றது தனிநபர்களினுடைய வாழ்க்கையிலையும் தாக்கம் செலுத்துது. என்று சொல்ல போனா ஒரு நாட்டினுடைய அரசியல் தலைவிதியை மாற்றி அமைக்கிறது கூட மற்ற நாடுகளில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில செயற்பாடுகள் தான். இதை பற்றி சாதாரண பொதுமக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டியது முக்கியமானது என்ற மாதிரியான ஒரு கருத்தை நேற்று மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருந்தார். உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. இப்ப சாதாரணமா அமெரிக்க ஜனாதிபதி கலந்து கொண்ட அந்த கூட்டம்ன்றது இந்த வீடியோ பார்க்குறவங்கள எத்தனை பேர் ஆர்வமா பார்த்தீங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு நேரடியா சம்பந்தம் இல்லாட்டியும் கூட அது ஒரு வரலாற்று சம்பவம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகும் இந்த மாதிரியான ஒரு கூட்டம் நடந்தது என்றது வரலாறு கடந்தும் காலம் கடந்தும் பேசப்படுற மாதிரி இருக்கும். அது மறைமுகமா எங்களோட நாட்டிலையும் தாக்கம் செலுத்துற மாதிரியான கூட்டம். இதைத்தான் மைத்ரிபால சிறிசேன கூட நேற்று உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். இந்தியாவினுடைய தலையீடு இலங்கையில எந்த அளவுக்கு இருக்குன்றதை பற்றி ரெண்டு உதாரணங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜே ஆர் ஜெயவர்தன இலங்கையில் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்தியா கடுமையான ஒரு அழுத்தம் விடுத்து, அச்சுறுத்தல் விடுத்து தான் ஒரு உடன்படிக்கையில ஜே ஆர் ஜெயவர்தனவை கையொப்பமிட வச்சிருந்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில கைச்சாத்திரப்பட்ட அந்த உடன்படிக்கைன்றது, இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்றது வெறுமனே ஜே ஆர் ஜெயவர்தன தானா விரும்பி போய் கையொப்பமிட்ட ஒரு உடன்படிக்கை கிடையாது. இந்தியாவினுடைய கடுமையான அழுத்தத்துக்கு அடிபணிஞ்சு தான் அவர் அதுல கையொப்பமிட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அதன் மூலமா உருவாக்கப்பட்ட பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம், அதன் மூலமா கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் முறைமைன்றது இன்றைக்கு நாட்டில் இருக்கிற சாதாரண பொதுமக்களினுடைய வரிப்பணத்தை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கு. மாகாண சபைகள் ஒரு முறைமா உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த மாகாண சபை வந்து இன்றைக்கு பத்து பதினஞ்சு வருஷங்களா செயற்படாம இருக்கு. அதிகாரிகள் செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா மாகாண சபை என்று சொல்லப்படுற ஒரு மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பு கிடையாது. இப்ப அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படுற சம்பளம், வாகனங்களுக்கான செலவுன்னு சொல்லி பொதுமக்களினுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் வந்து செலவு செய்யப்பட்டு வருது. இந்த மாதிரி எங்கட நாட்டினுடைய பணம் வீண் விரயமாகிறதுக்கான ஒரு காரணம் இந்தியா தான். அதுக்கு பின்னால் இருக்கிறது இந்தியாவினுடைய அந்த உடன்படிக்கை, இந்தியாவினுடைய ஒரு செயற்பாடு, ஒரு தீர்மானம் காரணமாக தான் இலங்கையில் இந்த மாதிரியான ஒரு மோசமான விளைவு ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியான கருத்தை மைத்ரிபால சிறிசேன நேற்று உரையாற்றும் போது சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ற ரெண்டாவது விஷயம் இருக்கு, இதை வந்து நேரடியா சொல்லாம மறைமுகமா சொல்றாரு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஒரு விஷயம். தன்னுடைய ஆட்சி பறிபோனதுக்கும் இல்லாட்டி தனக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டதுக்கும் தன்னுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கட்சி இன்றைக்கு இல்லாம இருக்கு, அந்த கட்சி இல்லாம போய் அழிவடைஞ்சிருக்கிறதுக்குமான ஒரு காரணம் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் நடந்த இலங்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். அவர் மறைமுகமா சொல்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் இதே மாதிரியான ஒரு சக்தியால் நடத்தப்பட்டதுதான். அதுக்கு பின்னால் இருக்கிறதும் இந்த மாதிரியான ஒரு பூகோள அரசியல் என்ற கருத்தையும் மைத்ரிபால சிறிசேன முதல் தடவையா கிட்டத்தட்ட பகிரங்கமா சொல்லியிருக்கிறார். பொதுமக்களுக்கு உரையாற்றும் போது இந்த கருத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இந்த மாதிரி இலங்கையில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ன்றது அதை நேரடியாக சொல்லாட்டியும் கூட மறைமுகமா சொல்றாரு. அந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற தரப்பு வந்து அந்த சூத்திரதாரி வந்து யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஆட்சியில் இருக்கிற நபர்களுக்கும் தெரியும், எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் கூட அதை பகிரங்கமா சொல்றதுக்கு யாரும் முன்வர போறது கிடையாது. என்று சொன்னா அந்த சக்தியோட வந்து எங்களால நேரடியா போராட முடியாது, அதை நாங்க நேரடியா எதிர்த்து நிற்க முடியாதுன்ற கருத்தை மைத்ரிபால சிறிசேன சொல்றாரு. மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. சிஐடியில கூட அவர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார் பல மாதங்களுக்கு முதல்ல. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான நடத்தப்படுற விசாரணைகள் சம்பந்தமா அவர் ஒரு கருத்தை பதிவு செய்ததுக்கு பிறகு சிஐடி கூப்பிட்டு அவர்கிட்ட வாக்குமூலம் கேட்டிருந்தது. அந்த வாக்குமூலத்திலையும் இந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியும் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற சூத்திரதாரி யாருன்றதை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்ற மாதிரியான கருத்தையும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று உரையாற்றும் போது சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. அவருடைய அரசியல் வாழ்க்கையில அவர் சொல்லி இருக்கிற மிக முக்கியமான ஒரு பதிவா இதை நாங்க பார்க்க முடியும். அவர் சொல்ற மாதிரி அவரால் கூட நேரடியா ஒரு சில விஷயங்களை வெளிப்படுத்த முடியாம இருக்கு. இதே நேரம் ரெண்டு நாட்களுக்கு முதல்ல நடந்து அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஒரு ஊடக சந்திப்பில் அமைச்சரவையினுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசட்ட ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. எதிர்கட்சியில ஜேவிபி இருந்த இல்லாட்டி என்பிபி இருந்த காலகட்டத்தில் நலிந்த ஜெயதிச ஒரு எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தார். எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்தில் அவர் முன்வச்ச ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது இந்தியா, இந்தியாவினுடைய தலையீடு இதில் இருக்குன்னு சொல்லி ஒரு சில காரணங்களை குறிப்பிட்டு ஒரு சிங்கள ஊடகத்துக்கு வந்து ஒரு நேர்காணலை கொடுத்திருந்தாரு. அதை பற்றி சில கேள்விகள் நேற்று கேட்கப்பட்டிருந்தது. அதே நிலைப்பாட்டில் இப்பவும் இருக்கிறீங்களா, இல்லாட்டி அந்த நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அரசாங்கம் என்ற அடிப்படையில் அந்த நிலைப்பாடு மாறி இருக்கா என்ற கேள்வி கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு மழுப்பலான பதில் அவர் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. இந்தியா சொல்லி நான் நேரடியாக குறிப்பிட்டது இந்திய அரசு என்றதை, இந்திய அரசாங்கம் என்றதை வந்து அது பிரதிபலிக்காது. இந்தியாவில் இருக்கிற ஒரு சில குழுக்கள், பயங்கரவாத தரப்புகள் இதோட சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த கருத்தை நான் அப்ப சொல்லியிருந்தேன் என்ற மாதிரி ஒரு மழுப்பலான கருத்து அமைச்சரவையினுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கிறார்ன்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனிடம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்றைக்கு சிஐடியால கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி கோல்ஃபேஸ்ல நடந்த அந்த போராட்டம், அதை கலைக்கிறதுக்கு எடுக்கப்பட்ட முயற்சி, அந்த சந்தர்ப்பத்துல தேசபந்து தென்னக்கோனும் இருந்தார். ராஜபக்சர்களுக்கு சார்பாக அவர் செயற்பட்டார். மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் அதிபர் என்ற பதவியை வகிச்ச ஒரு நபர் தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலேயும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில சிஐடியால இன்றைக்கு தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல இதுக்கு எதிரான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சட்டமாதிபர் திணைக்களம் சிஐடிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த தாக்குதலினுடைய ஒரு சந்தேக நபரா தேசபந்து தென்னக்கோனும் பெயரிடப்படணும்னு சொல்லி அந்த கடிதத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதுல இருக்கிற அறிவுறுத்தல்கள் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது என்று சொல்லி இவர் ஒரு மனுவை பதிவு செய்ததுக்கு பிறகு மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. அந்த தடை உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு பதிவு செய்யப்படுது. அதாவது சட்டம் அதிபரினுடைய தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தலாம் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு உச்ச நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் இப்ப தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவற்றையும் தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து வருது. இது நேரம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா தலைமறைவாகி இருக்கிற முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகணும்னு சொல்லி இன்னைக்கு கொழும்பு மேலதிக நீதிவானால ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாதத்துக்கும் அதிகமா ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் ராஜித சேனாரத்ன எங்கன்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதுக்கான அறிவுறுத்தல்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் கூட ராஜித சேனாரத்ன இன்னைக்கு எங்கேயோ தலைமறைவாகி இருக்கிறாரு. ஒரு மாத காலமா அவரை கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. அவரை கண்டுபிடிக்க முடியல, கைது செய்ய முடியல, எங்கன்ற எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாதுன்னு சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரு சில சாட்சியங்களை சமர்ப்பிச்சதுக்கு பிறகுதான் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் நீதிமன்றத்துல முன்னிலையாகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் ராஜித சேனாரத்னவினுடைய சொத்துக்களை முடக்கிறதுக்கும் ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய ஊழல் மோசடி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அதுக்காக எடுக்கப்பட்டு வருதுன்ற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ராஜித சேனாரத்ன இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்துல முன்னிலையாகணும் என்றதுக்கான அறிவுறுத்தலை வந்து அவருடைய வீடு, அவர் நடமாடுறதா நம்பப்படுற ஒரு சில இடங்கள் நீதிமன்ற வளாகத்திலையும் ஒட்டணும்னு சொல்லியும் ஒரு உத்தரவு வந்து இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாதத்துக்கும் அதிகமா ஒரு முன்னாள் அமைச்சரை இலங்கையினுடைய போலீசால கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான சம்பவங்கள் இன்றைக்கு இலங்கையில பதிவாகி இருந்தது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.